சரி ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எவோ வால்ட் ஸ்பின் பண்ண போகிறோம். கோப்ரா பயங்கரமாக இருக்குது. அடுத்து என்ன கன்று இருக்குது? ஃபேமஸ். இது எவனும் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஆனால் தரமாக வச்சுருக்கான். உட்பீக்கர் பிச்சு மெஞ்சிட்டான்ப்பா. MP5 இதுவும் சூப்பராக இருக்குது கன்று. இப்படி தான் ஆசையை காட்டி மோசம் பண்ணுவானுங்க. லெவல் 1 ஓகே, இது லெவல் 1லேயே நல்லா இருக்கே. உட்பீக்கர் லெவல் 1ல ஓரளவு பெட்டராக இருக்குது. MP5 வந்து நார்மலாக தான் இருக்குது. சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 1100 டைமண்ட்ஸ் இருக்குது, பார்ப்போம். எப்படியும் கரீனா கொடுக்க மாட்டான், சொன்னேன்ல கொடுக்க மாட்டான். அடுத்து 5 விழுந்துரு விழுந்துரு. என்னடா உயிரை வாங்குறீங்க? சரி ஓகே, அடுத்த 90 ஸ்பின்னாக போடுவோம். விழுந்துட்டா இதை வச்சுட்டு நாங்கள் என்ன நாக்கையாடா வலிக்க போகிறோம். சரி ஓகே, அடுத்த ஸ்பின்னாக போடுவோம். சுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம், கடைசி வரை சுத்த வேண்டியதுதான். அச்சீவ்மெண்ட் இது ஒன்று தான்டா முக்கியம். ஓகே, அடுத்த ஸ்பின்னை பார்ப்போம். அட விழுந்து தொலை கரீனா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது உண்மையிலே கோப்ரா வரணும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா மேக்ஸிமம் MP40 தான் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்த 90 என் சொத்தெல்லாம் கரைக்கிறீங்களேடா கரீனா. விழுகலை. அடுத்து எனக்கு MP5 விழுந்துருச்சா? விழுந்த மாதிரி இருந்துச்சே. அது எப்படி கொடுப்பான்? கொடுத்தாதான் அழிஞ்சிருவானே அவன். விழுந்துருச்சா? விழுந்துருச்சா? விழுகலை, விழுகாது. ஓகே, கடைசி 5 ஸ்பின். இங்க பாரு, அந்த ஹெல்த்தையா தட்டி விடுற அந்த வச்சுக்கன் சில்லறையை தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். கடைசி 2 ஸ்பின். என்ன இப்போ இதுலயாச்சும் கொடுப்பியாடா டேய்? அதானே, அதையும் கொடுக்க மாட்டான் பிச்சைக்காரப்ப. ஓகே, இதுல ஏதாச்சும் 4 விழுகும். என்ன விழுகுது? MP40 மாசு. அட்லீஸ்ட் செலவு பண்ணதுக்கு உருப்படி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கானே. கோப்ரா ஸ்கின்னு ரைட்டு. இதை காமிச்சே என் தம்பியை வெறுப்பேத்தலாம். எக்யூப் பண்ணு, ஓகே கொடு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.